சிறிய நங்கை, பெரிய நங்கை இந்த செடி என்கிட்ட கேட்குறீங்க. என்கிட்ட வந்து ஒரு கட்டிங்ஸில் ஒரு செடி வந்து மைக்கா கவரில் போட்டு வச்சுருக்கேன். அது ஒன்று பெரிய நங்கை இருக்குது. இந்த பெரிய நங்கை வந்து மண்ணில் நடவு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து என்னோடய தேவைக்காக வச்சுருக்கேன். சிலர் என்கிட்ட கேட்குறீங்க, ஆனால் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நர்சரி ஒரு நர்சரியில் இருக்குது. ஆனால் நான் வாங்கி சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் எச்சா அமௌண்ட் வரும். அதனால தான் நான் நிறைய பிளான்ட் வாங்குறதே இல்லை. இப்போ நான் ஒரு ரேட்டுக்கு வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் வேணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ப்ரைஸில் வச்சு தான் விற்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதோட ரேட் அதிகமாகும். அதனால தான் நான் பிளான்ட்லாம் எதுவுமே நர்சரியில் வாங்கி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி நான் பண்ணுறதே இல்லை. என்கிட்ட இருக்கிற பிளான்ட்டு அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து சிறிய நங்கை. இலைகள் உங்களுக்கு கிளியராக தெரிலன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பூ வைக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் நிலவேம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சிறிய நங்கை, பெரிய நங்கை நம்ம ரெண்டுமே வந்து கஷாயம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். காய்ச்சல், அப்புறம் சளி பிடிச்சிருந்துச்சி, எல்லாத்துக்குமே இது ரொம்ப பெஸ்ட்டு.